வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். கருப்பு கவுனி மாவில் தயிர் கூழும் அதே மாவுலேயே பால் கஞ்சியும் செய்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு கருப்பு கவுனி மாவு எடுத்துகிட்டு அதில் நாம் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நாம் ஒரு பெரிய பவுலில் இன்னொரு 3 கப் தண்ணி ஊற்றி கேஸில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கருப்பு கவுனி மாவை இன்னொரு முறை கலந்துட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். அது ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். நாம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து மறுபடியும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு கெட்டியாக நல்லா பார்க்கும்போதே தெரியும் அது வெந்தது. இருந்தாலும் நாம் கையில் ஈரத்தை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். அதே போல் நல்லா பபுள்ஸ் நல்லா வேகணும். இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நாம் அதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை நாம் 2 பவுலில் பிரித்து ஊற்றிக்கலாம். ஒன்று தயிருக்கும், இன்னொன்று பாலுக்கும். இப்போ நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பால் கஞ்சிக்கு 2 கப்பு பால், 1 கப்பு நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். தயிர் கூழுக்கு தயிர் நல்லா 1 கப்பு அளவுக்கும் எடுத்து வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் உப்பு, வெங்காயம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, ஊறுகாய் நம்ம விருப்பப்பட்ட ஊறுகாய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல பால் கஞ்சி செஞ்சிடலாம். இந்த 1 கப்பு வெல்லத்தில் பாதி கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை முதல் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு அதில் ஏலக்காய் தூள் போட்டுடலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவலம் போட்டுட்டு பால் ஊற்றி நல்லா கலந்து விடணும். நம்ம கலந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்ட நாட்டு சர்க்கரையை இன்னும் எடுத்து வச்சுருக்கிற மீதி சர்க்கரையை போட்டுடலாம். நம்ம இதில் வெல்லம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற பாலையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான கருப்பு கவுனி மாவு பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. நல்லா குழந்தைங்க ஒரு கிளாஸ் குடித்தாலும் நல்லா வயிறு நிறைஞ்சு இருக்கும். அவ்வளவு ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வயசானவங்க கூட இது குடித்தாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் சாப்பிட பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு ஹெல்த்தை தரும் அவங்களுக்கு. இப்போ நமக்கு சூப்பரான கருப்பு கவுனி பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருப்பு கவுனி மாவு தயிர் கூழ் ரெடி பண்ணிடலாம். இப்போ மீதி மாவில் 4 ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா கலந்து விடணும். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கணும். நல்லா அந்த மாவும் தயிரும் நல்லா கலந்ததுக்கப்புறம் அதில் நாம் மேலே வெங்காயத்தை தூவி விடணும். இப்போ நமக்கு சூப்பரான தயிர் கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம விருப்பப்பட்ட ஊறுகாவும் சேர்த்தி சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த வெறும் கூழே வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்படி நம்ம ஒரே முறை கஞ்சி காசிட்டு அதில் பால் கஞ்சியோ இல்லை தயிர் கூழோ நம்ம செய்யலாம். குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ அது நம்ம கலந்து தரலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளானது. கருப்பு கவுனி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.